காரியங்களையெல்லாம் அன்போடே செய்வாய், பயப்படாதே. ஒன்று கொரிந்தியர் பதினாறு பதினான்கு. உங்கள் காரியங்களெல்லாம் அன்போடே செய்யப்படக்கடவது. காரியங்களை கடமைக்காக செய்தால் அதன் பலன் தேவனுக்கு பிரியமானதாக இருக்காது. எதையும் அன்போடே செய்தால் அதன் பலன் நிச்சயமாகவே பரலோகம் வியக்கத்தக்கதாக இருக்கும். உங்கள் வேலையில் எதை செய்தாலும் அன்போடு செய்தால் அது மிகவும் நேர்த்தியானதாக இருக்கும். உங்கள் குடும்பத்திற்கான காரியங்களை அன்போடு செய்தால் உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியான ஆசீர்வாதமான குடும்பமாக மாறிவிடும். வேதம் வாசித்தாலும் தேவ அன்போடு வாசிக்க வேண்டும். அப்போதுதான் அது நமது உள்ளத்திற்குள் நுழைந்து கிரியை செய்யும். இல்லையென்றால் அது வெறுமன ஒரு வாசிப்பாக மட்டுமே இருக்கும். இப்படி எதை செய்தாலும் அன்போடே செய்யும்போது அதன் பலன் மிகுதியானதாக இருக்கிறது. ஆனால் இன்று நாம் பெரும்பாலும் பணத்திற்காகவே எந்த காரியத்தையும் செய்கிறோம். பணத்தையே முக்கியப்படுத்தி செய்வதனால் எந்த காரியமும் சரியாக செய்து முடிக்கப்படுவதில்லை. பெரும்பாலும் ஏமாற்று வேலைகளாகவே அவை அமைந்து விடுகின்றன. நான் எப்போதும் வலியுறுத்துகிற ஒன்று, எல்லாவற்றிலுமே போலியான ஒன்று உண்டு. அன்பிலும் கூட போலியான அன்பு உண்டு. அன்போடு செய்வது போல தெரியும், ஆனால் அதற்கு பின்னால் பெரிய சூழ்ச்சி இருக்கும். தங்கள் குடும்பத்தை அன்பு செய்வதாக சொல்வார்கள், ஆனால் குடும்பத்திற்கு மிகுந்த சமாதான இழப்பை ஏற்படுத்துவார்கள். வேலையை நேசித்து செய்பவர்கள் போல செய்வார்கள், ஆனால் அந்த வேலையை அடுத்தவர் செய்ய முடியாதபடி செய்துவிட்டு போய்விடுவார்கள். ஊழியத்தை கூட இப்படி செய்கிறவர்களும் உண்டு. ஊழியத்தை நேசித்து செயல்படுபவர்கள் போல காட்டிக்கொள்வார்கள், ஆனால் மிகுந்த சுயநலவாதிகளாக இருப்பார்கள். இதைத்தான் வேதம் மாய்மாலமான அன்பு என்று சொல்கிறது. இது பிசாசுக்குரியதாக இருக்கிறது. அதனால் எதிலும் தேவ அன்போடு கூட செய்ய வேண்டும். தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வோடு செயல்பட வேண்டும். இல்லையென்றால் நாமும் மாயக்காரர்களாகி விடுவோம். அன்பின் வேடமிட்டு திரிகிறவர்களாக இருப்போம். இப்படி இல்லாமல் எப்போதும் தேவ அன்போடு செயல்பட்டோமே ஆனால் எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று வேதம் சொல்கிறது. உங்கள் வாழ்விலும் எதை செய்தாலும் தேவனை மனதில் கொண்டு தேவ அன்போடு செய்யுங்கள். அப்போது நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். தேவன் உங்களுக்கு தேவையான கிருபைகளை தந்து உங்களை மகிழ்விப்பார். ஆமென்.